பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ஓம் ஹே தேவதேவனே பரமகுருநாதனே, அம்மாவும் நீயே அப்பாவும் நீயே உறவினரும் நீயே உற்ற நண்பனும் நீயே அருட்செல்வனியே பொருட்செல்வனியே அனைத்தும் நீயே. ஓம் பிரம்மானந்தம் பரமசுகதம் கேவலம் ஞானமூர்த்திம் துவந்தாதீதம் ககனசத்ருசம் தத்வமஸ்யாதிலட்சியம் ஏகம் விமலம் நித்யம் அச்சலம் சர்வதி சாட்சிபூதம் திரிகுணரகிதம் சத்குரும் தம் நமாமி.
ஆ இங்கே சின்ன ஐவர் மலை மேலே இருக்கோங்க. சின்ன மலையில் கீழே திரௌபதி அம்மன் கோயில் இருக்குல்ல, அதுக்கு கீழே குகை இருக்குல்ல, அதில் இருக்கோம்.
ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரः குருவே சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே
இங்கே ஒரு அரை மணி நேரம் ஆகும். இருந்துட்டு கீழே மதிய உணவு இங்கே அந்த மாதிரி.
குருவே நமக.
நமக.
நீங்கள் கிளம்பி வாங்க, மேலே வாங்க. நீங்கள் வர எவ்வளோ நேரம் ஆகும் சாமி?
ஓம் சகனா பவது சகனௌ
ஆ ரைட், வாங்க வாங்க, கரெக்டாக இருக்கும்.
சகனௌ புனத்து கரவைகம்
புனத்து சகவீரியம் கரவாவகை தேஜஸ்வினாவதீதமஸ்து மா வித்விஷா வகை.
நீங்கள் ஐவர்மலை வந்துட்டு கூப்பிடுங்க. இங்கே மேலே இருந்தால் மேலே வாங்க, இல்லை நீங்கள் ஆசிரமத்துக்கு வந்து ஆசிரமத்துக்கு வந்துடுங்க. ஆ வாங்க. ஆ சரிங்க.
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
வாங்க சாமி, நம்ம வைக்கிறது நிகழ்ச்சி எந்த பிளான்லாம் கிடையாது. அப்பப்போ பிளான் பண்ணி வர்றது தான். வாங்க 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 வாங்க.
ஓம் சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வவிக்னோப சாந்தயே.
சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வவிக்னோபசாந்தயே.
ஓம் உயர் ஞானம் வரும் வந்த கால் கெடும் உடனுடன் கெடுப்பாய் கேட்டல் தெளிதல் சிந்தித்தலாலே.
ஓம். வந்த கால் உதும் கெடுப்பாய் கேட்டல் சிந்தல் சிந்தித்தலே
ஓம் பொன்னிலம் மாதராசை பொருந்தினார் பொருந்தார் உள்ளம் தன்னிலந்தரத்தில் ஜீவசாட்சி மாத்திரமாய் நிற்கும் எந்நிலங்களின் மிக்க எழுநிலம் அவற்றின் மேலாம் நன்னிலம் மருவும் ஏகநாயகன் பதங்கள் போற்றி.
ஆசை
இன்றளித்தளிக்கும் செய்கை கேதுவாம் அயனாய் மாலாய் ஆன்ற ஈசனுமாய் தானே அனந்த மூர்த்தியுமாய் பூன்ற முத்தனுமாய் இன்பத் துணறியாதவனாய் நாளும் தோன்றிய விமலபோத சொரூபத்தை பணிகின்றேனே. ஓம் எவருடை அருளால் யானே எங்குமாம் பிரம்மென்பால் கவருடை புவனமெல்லாம் கற்பிதம் என்றறிந்தேன். சுவருடை வெளிபோல் யான் என் சொரூப சுபாவமானேன். அவருடை பதுமபாதம் அனுதினம் பணிகின்றேனே. என்னுடை மனது புத்தி இந்திரிய சரீரமெல்லாம் என்னுடை அறிவினாலே ரவிமுன் இமமையாக்கி என்னுடை நீயும் நானும் ஏகமென்று ஐக்கியஞ்செய்ய என்னுடை குருவாய் தோன்றும் ஈசனை இறைஞ்சினேனே. அந்தமும் நடுவுமின்றி ஆதியுமின்றி சந்ததம் திருஞான சத்குரு பாதம் போற்றி. பந்தமும் வீடு காட்டும் படந்த நூல் பார்க்க மாட்டா மந்தரும் உணருமாறு வத்து தத்துவம் சொல்லுவேனே. படர்ந்த வேதாந்தம் என்னும் பாற்கடல் மொண்டு 300 குடங்களில் நிரப்பி வைத்தார் குரவர்களெல்லாம் காய்ச்சி கடைந்தெடுத்தளித்தேன். கைவல்ய நவநீதத்தை தத்துவ விளக்கமென்றும் சந்தேகம் தெளிதலென்றும் வைத்திரு படலமாக வகுத்துரை செய்கின்றேன். ஓம் அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி
தனிப்பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ஜோதி ஜோதி சுயஞ்சோதி ஜோதி பரஞ்சோதி ஜோதி அருள் ஜோதி ஜோதி சிவம். ஓம் ஆனந்தமாக வாழ்வோம். சாட்சி ஈசனே சரணம். ஓம் தத் சத்.
ஆரம்பிச்சிடலாமா?